நமஸ்காரம். வேதத்தின் உலகம் தனி உலகம். அது மிக உயர்ந்த விஷயங்களை சொல்லும். ஆனால் அது ரொம்ப அப்டிராக்டாக இருக்கும். நமக்கு புரிய வேண்டும், நம் வாழ்க்கையோடு அது ஒத்து போக வேண்டும். அது வேறு, நாம் வேறு, இப்படி பலரும் நினைக்கிறோம். அதில் ஆச்சரியம் என்னவென்றால், நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கும் நம் புரிதலுக்கும் ஏன் அவ்வளவு ஏன் அறிவியல் இன்றைய சயின்ஸுக்கும் வேதத்துக்கும் கூட ஒன்றும் பெரிய வேறுபாடுகள் எல்லாம் கிடையாது. நான் வேதம் சொல்வது உண்மைன்னு நிரூபிப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை கூட இப்போது செய்யவில்லை. முரணில்லை என்று தான் சொல்ல வருகிறேன். அதற்குரிய வாதத்தை நம் முன்னோர்கள் கொடுத்துள்ளனர். நாம் கண்ணால் பலவற்றை பார்க்கிறோம், வாழ்க்கையில் அனுபவிக்கிறோம். இதெல்லாத்தையும் இல்லைன்னு சொல்லும் அளவுக்கு டினை பண்ணுகிறதோ, அதே போல் வேதம் ஏதானு செய்யுமா? அப்படி எதுவும் அது சொல்லவில்லை. குளிக்கிறோம், சாப்பிடுகிறோம், தூங்குகிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுகிறோம், கல்யாணம் பண்ணி கொள்ளுகிறோம், குழந்தை பிறக்க பெறுகிறோம். இப்படி எந்த விஷயத்தையும் வேதம் என்ன மாற்றியா பேசித்து? சயின்ஸும் பேசாது, வேதமும் பேசாது. ஆகவே நமக்கு தெரிந்த விஷயங்களிலிருந்து அது முரண்படாது. அந்த விஷயத்தில் ரொம்ப பிராக்டிக்கல். ஆனால் எங்கு பேசும் என்றால், இரண்டு கண்டிஷன்ஸ் வைத்துக் கொள்க, இரண்டு சட்டம். ஒன்று, ஒரு விஷயத்துக்கு விடை நமக்கு தெரியாது, ஆனால் உள் உணர்வு அதற்கு விடை வேணுமென்று தூண்டுகிறது. இப்படி ஒரு விஷயம் உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். இவ்வுலகமெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் யாரோ ஒருத்தர் படைத்திருக்க வேண்டாமா? இது நம் உள்மனதுக்கு தோன்றும். ஆனால் நிச்சயம் அது யார் என்று தெரியாது. நாம் அறிந்தவர் யாரும் இல்லை என்றும் தெரியும். நானோ என் உறவினர்களோ நான் அறிந்த யாரோ அவர்கள் யாரும் இந்த உலக படைப்புக்கெல்லாம் காரணம் இல்லைன்னு நம்புகிறேன்.
ஆனால் படைப்பாளி இல்லாமல் எப்படி படைக்க முடியும்? இயற்கை கல்லு மண்ணு சேர்த்து பேசி படைத்துக் கொள்ளுமானால் அப்படி நான் எங்கும் கண்டதில்லையே. ஜடப்பொருள்கள் தங்களை தாங்களேவா படைத்துக் கொள்ளும்? ஒரு படைப்பாளி இருந்தால்தான் படைக்க முடியும். எந்த கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், ஒரு மூளையுள்ள ஒருத்தர், புத்தி உள்ள ஒருத்தர் தானே செய்திருக்க வேண்டும், ஞானம் வேண்டுமே. ஆகவே ஒரு படைப்பாளி இருக்க வேண்டும், அவர் அறிவுடையவராக இருக்க வேண்டும். இதுவரைக்கும் நான் கண்ட விஷயங்களிலிருந்து பிராக்டிக்கலாக யோசித்து பார்த்தால் என் உள்ளுணர்வும் இருக்க வேணும்னு சொல்லுகிறது. ஆனால் அவர் யார் என்று எனக்கு தெரியாதே. அது என் உணர்வுக்கு கிட்டத்தட்ட அப்பாற்பட்டதாயும் இருக்கலாம். ஏனெனில் நான் ஏதோ ஒரு பெரிய கட்டடத்தை ஒருத்தர் கட்டி பார்த்திருக்கிறேன், செடி கொடி நட்டு வளர்த்து பார்த்திருக்கிறேன், பத்து பானைகளை பண்ணி பார்த்திருக்கிறேன், ரெண்டு நகைகளை பண்ணி பார்த்திருக்கிறேன். அவ்வளவுதான் ஒருத்தருக்கு சக்தி எனக்கு தெரியும். இவ்வுலகத்தையே படைக்க வேணுமானால் அது என்ன சக்தியாக இருக்கும்? என்னுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. சரி, கற்பனையை தாண்டி இருக்கிறது, அதனால் ஒருத்தர் இல்லை என்று முடிவு செய்து விடுவோம்னால் மனம் கேட்க மறுக்கிறது. இல்லை இல்லை, அது எப்படி யாருமே படைப்பாளி இல்லாமல் எப்படி படைக்கப்படும்னு தோன்றுகிறது. இல்லை இல்லை, யாரும் இருக்க மாட்டார்கள், ஆனால் படைக்கப்பட்டிருக்கிறதுன்னு யாரேன்னு சொன்னாலும் அது எனக்கு லாஜிக்கலாகப்படாது. அப்படி எதுவுமே உலகத்தில் இல்லையே. கல்லு, மண்ணு, தண்ணீர், நெருப்பு இவை உள்ளன. இப்போது அதற்கு படைப்பாளி யாருன்னு தானே பேச்சே. அதனால இந்த ரெண்டு கண்டிஷன்ஸும் என்னிடத்தில் உள்ளது. அதற்கு நேரடியாக என்னால் விடை தேட முடியவில்லை, என் புத்திக்கு அப்பாற்பட்டிருக்கிறது. அப்போதுதான் வேதங்கள் எல்லாம் ஆமாம் படைப்பாளி இருக்கிறார், உனக்கும் அது தோன்றுகிறது அல்லவா, வேதமும் சொல்லும். அடுத்தது அவர்தான் கடவுள் அப்படின்னு அவரை அறிமுகப்படுத்துகிறது. இதில் மேத்தமேட்டிக்ஸுக்கோ பயாலஜிக்கோ சயின்ஸுக்கோ என்ன விரோதம் இருக்கிறது? இவர்கள் ஆரேனும் இல்லை இல்லை இதுதான் படைப்பாளின்னு சொல்லி, இல்லை இல்லை கடவுள்தான் படைப்பாளின்னா வேதம் சொல்லித்து, யாரும் படைப்பாளியே இருக்க முடியாது என்றா சயின்ஸ் நிரூபித்தது? இதெல்லாம் எதுவுமே நடக்கவில்லை. நடந்ததாக நாம் ஏன் கற்பனை பண்ணி கொள்ள வேண்டும்? அப்படியெல்லாம் யாரும் எழுதவில்லை. இவர்கள் யாரும் தொடாத விஷயத்தில் வேதம் சொல்லுகிறது. அது எப்படி முரணாக முடியும்? அல்லது எனக்காவது அதை கண்டுபிடிக்க தெரிய வேண்டும், அதுவும் இல்லை. சரி, என் உள்ளுணர்வுக்கு யாருமே படைப்பாளி கிடையாதுன்னு தோன்றுகிறது என்றாவது சொல்ல வேண்டும், அதுவும் லாஜிக்கலாக இல்லை. பின் வேற என்னதான் வழி சொல்லுங்கள்? அதனால் தான் சொன்னேன், ஒன்னும் வேதம் எதற்கும் முரண்பட்டதே அல்ல, தனி உலகத்திலெல்லாம் இல்லை. நம் வாழ்க்கையில் நமக்கு வேண்டியதைத்தான் அது எடுத்து சொல்லுகிறது. இந்த விஷயங்களைத்தான் பாரத தேசத்தினுடைய ஆச்சாரியர்கள் பிரித்து பிரித்து பகுத்து பகுத்து அவ்வளவு நுட்பமாக விளக்கி உள்ளார்கள். அதனால்தான் இந்த பாரதத்தினுடைய ஆன்மீகம் வேதாந்தம் அவ்வளவு சிறப்பாக விளங்குகிறது. திறந்த உள்ளத்தோட சற்று காழ்ப்புணர்ச்சி இல்லாமல், ஓஹோ இது இப்படியும் இருக்கிறதேன்னு கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், தன்னிடையே உண்மை விளங்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.